ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான second promo release. Second promo எடுத்தவொன்னே என்ன வந்து வாந்தி எடுக்கிறாரு. ஸோ வாந்தி அடி எடுக்கிறதுக்கு காரணமே வந்து நம்ம உள்ள கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களே, இவங்களாம் வந்து கொஞ்சம் கூட டீசென்சியில் கஷ்டன் கண்டஸ்டன்ஸ் சொல்லி அண்ணன் ஓப்பனாக உடைச்சிட்டாரு. ஸோ விஜய் பாரு, திவாகர், அப்பா வந்து விக்ரம், அப்பா வந்து நம்ம கடைசியாக எஃப்ஜே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து அங்கே பண்ண விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஆக்சுவலி வந்து ஒரு கண்டஸ்டன்ஸாக உள்ளே போயிருக்கீங்க, நம்ம எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் தெரியும், எவ்வளோ பெரிய விஷயம் தெரியும், நான் எல்லாருக்குமே எல்லாம் நாலேஜ் இருந்தால் போயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா நாலேஜ் இருந்துமே வந்து உள்ளே போயிட்டு வந்து இன்னும் அவங்களால எவ்வளோ வந்து அவங்கள பேரை டேமேஜ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன கேட்டால் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கான ஒரு நேம் இருக்கும், அவங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் இருக்கும், அவங்களுக்கான ஒரு ஃப்ரேம் இருக்கும். இதெல்லாமே வந்து உள்ளே போயிட்டு அவங்கள அவங்களே வந்து ரொம்ப வஸ்ட்டாக காட்டுற மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. வாந்தி எடுக்கிறது சொன்ன உடனே மக்கள் பயங்கரமாக கை தட்டுறாங்க, பயங்கர உற்சாகமாக இருந்து கைத்தட்டி. ஏன்னா வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது அவங்க பண்ணதுன்றது இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க. வெளியில் நம்ம வந்து வீடியோ தான் போட முடியும். அங்கே இருக்க மக்கள் நீங்கள் பண்ணதெல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி கைத்தட்டி வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க VJS. கரெக்டாக தான், நீங்கள் கேளுங்க, இன்னும் கேளுங்க கேளுங்க கேட்குறாரு. அதில் சேதனை கேட்குறாரு, உங்களெல்லாம் எப்படி இந்த மாதிரிலாம் பண்ண தோணுது, என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு தெரிஞ்ச அவருக்கு. ஸோ ஹோஸ்டிங் வந்து பண்ணலாம், பட் வந்து இந்த இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணி பண்ணுமான்ற அளவுக்குலாம் இருக்குது. அந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறது போல இருக்குது. ஸோ நம்ம பார்வை கேட்குறாரு, பார்வதி நீங்கள்லாம் ஒரு விஜே தானே, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒரு ஷோவில் வந்துருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்ற, கரெக்டு தானே? நீ வாந்தி எடுக்கிறது அப்போ எதோ பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு இதில் பேசுகிற மாதிரி தெரில. கக்கூஸ் கழுவுதுன்றாங்க, திடீர்னு வந்து எனக்கு வந்து தனியாக போகுதுன்றாங்க. ஒரு எப்படி கேக் நம்மளுக்கு கேட்கும் போது ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. இந்த கக்கூஸ் எல்லாம் பேச நேற்று கமருதீன் சொல்ல கமு க கக்கூஸ் மேட்ரு பேசிட்டு இருக்கேன். இது கமருதீன் சொல்ல வரல, வீட்டுக்குள்ளே ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து நான் உச்சா போயிட்டு வரேன்றது, இந்த இது ஷோ நடக்கும்போது பிக் பாஸ் கூப்பிட்டு உட்கார சொல்லல, அப்போ தான் உச்சா போகிறேன்றது, கக்கூஸில் இருக்கான்றது, ஏதோ ஏதோ வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே ஜென்ரலாக வந்து பர்சனலைஸாக பேசிப்பாங்க, தப்பு கிடையாது. அவங்க பர்சனலாக பேசுறது வந்து அவங்களோட பர்சனல் விஷயம். பட் ஒரு ஷோ இது வந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்கன்ற ஒரு ஞானம் கூட கிடையாது அவங்களுக்கு. இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசலான்ற ஒரு இதே கிடையாது. அந்த மாதிரி அந்த அண்ணன் சேதனை வந்து பார்வதி கேட்க தப்பு கிடையாது. பார்வதி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது தெரிஞ்சுமே இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப அவங்களோட பேர் டோட்டலாக டேமேஜ். அவங்க வந்து ஷோ நடத்துகிறாங்க இல்லைன்னு சொல்லல, பட் வந்து ஷோவை நடத்துகிறேன் நான் தான் நடத்துகிறேன்லாம் வந்து ரொம்பலாம் பண்ணக்கூடாது. அதுக்கான ஒரு இது இது கொண்டு வரணும், ஓகேங்களா? ஒரு டிக்னிட்டின்னு ஒன்று கொண்டு வரணும், டீசென்சின்னு ஒன்று கொண்டு வரணும். நம்ம திவ்யாலாம் சொல்ல டெக்கோரம் டெக்கோரம் சொன்னாங்களா, அவங்ககிட்ட டெக்கோரமே கிடையாதுங்க. ஒரே மேட்ரை வந்து நாலஞ்சு தடவை பேசுகிறாங்க, ஒரே மேட்ரு நாலஞ்சு தடவை பேசுகிறாங்க. ஏன்னா கேட்டால் பிக் பாஸ் வந்து Divya one, Divya two, Divya three, Divya four. ஏன்னா ஒரே மேட்ரு வந்து எல்லாருக்கிட்டையும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கும்போது பார்க்குற நம்மளுக்கு இரிட்டேஷனாக இருக்கும். ஆல்ரெடி பார்வதியே வந்து ஒரு டாபிக் எடுத்தாங்கன்னா ஒரு வாரம் பேசுவாங்க, அந்த விஷயம் முடிகிற வரைக்குமே பேசிகிட்டு இருப்பாங்க. தான் பார்வதி மேலே ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருந்து இப்போ திவ்யாவும் அதை எடுத்துக்கிட்டு அதே விஷயத்தை வந்து அரை அரை அரைன்னு அரைச்சிட்டு இருக்காங்க.
கார்டு வந்துட்டாங்களே, வைல்ட் கார்டு வந்த அப்புறமா ஷோ கொஞ்சம் மாறும், கொஞ்சம் டீசெண்டாக மாறும், டீசெண்டாக கொண்டு போவாங்கன்னு நம்ம நினச்சி பார்த்தா ஒருத்தர் கூட வந்து அந்த அளவுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கண்டஸ்டன்ஸ் வந்து எப்படி இருந்தாங்களோ உள்ளே வந்த வைல்ட் கார்டு அதே மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இவங்கள பார்த்து அவங்க மாறுவாங்கன்னு சொல்லி தான் வைல்ட் கார்டை உள்ளே அனுப்புனது. பட் வைல்ட் கார்டு வந்து பழைய ஆளுங்களை பார்த்து அப்படியே தான் இருக்காங்க. ஒருத்தர் கூட வந்து ரொம்ப டீசென்சி பேசுறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஏன்னா ஷோ வந்து மக்கள் வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க எல்லாருமே பார்க்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டெக்டாக கொண்டு போயிட்டீங்க, ஓகேங்களா? அது வந்து ஓரளவுக்கு பேசி அட்ரஸ் பண்ணி சொல்லியாச்சு. இது வந்து எயிட்டீன் ப்ளஸ் கிடையாது, நாங்கள் வந்து ஒரு மாதிரியாக பேசுவோம், ஷோ வந்து பார்க்கவே பிடிக்காத அளவுக்கெல்லாம் பேசுவோம்னா நம்ம வந்து என்ன என்னத்தை சொல்கிறது, இவங்களை வந்து ஒன்று இவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும் இல்லையா, அவர் சொல்கிறதையாவது கேட்கணும். ஒரு விஷயத்தை வந்து இங்கே நம்ம பேசலாம், அங்கே பீப் போடாதீங்கடா சொல்லியாச்சு. பட் ஆனாலும் பீப் போட்டு தான் இருக்காங்க. இது ஒரு ஷோக்கு வந்துட்ட பிறகு நீ உன்னோட பர்சனல் மேட்டரை வந்து ரொம்ப பீப் போட்டு பேசக்கூடாதுன்னு கிளியராக சொல்லியாச்சு. பட் ஆனாலுமே வந்து நிறைய பேர் வந்து இப்போ ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து வெளியில் அந்த போராட்டம் நடக்கிறதால பிக் பாஸில் என்ன பண்ணுறாங்கன்னா பீப்பெல்லாம் வந்து ரொம்ப சைலண்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ரொம்ப சைலண்ட் பண்ணதால தான் வந்து ஓரளவுக்கு வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. இல்லை வந்து இதையும் பீப் போட்டு இன்னும் இன்னும் இவங்களை வந்து டீசென்சின்னு உண்மையாக உண்மையாக சத்தியமாக இருக்குமே தெரிலங்க. டீசென்சி என்ன, எப்படி பேசணும்? இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க மாட்டோம். அவங்க வீட்டுக்குள்ளே எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி ஆ வாங்க உட்காருன்னு சொல்லி அப்படியே பேசுவோம். பட் இவங்களுக்கு வந்து ஒருத்தர் கூட அந்த நாலேஜே கிடையாது. இவங்களாம் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல மக்களே. ஸோ உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மக்களை. அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.